திருச்சி வரகனேரி மஸ்ஜிதே உமர் அலி பள்ளிவாசலில் முப்பெரும் விழா. திருச்சி வரகனேரி மஸ்ஜிதே உமர் அலி அல்லாஹு அன்ஹு அன்னை ஹலீமத்து ஷக்தியார் அலி அல்லாஹு அன்ஹா பெண்கள் அரபுக் கல்லூரி நிர்வாகம் சார்பில் பூமான் நபியின் மீது புர்தா ஷக்ரீஃப் மஜ்லிஸ், 2 கோடி சலவாத் சமர்ப்பண மஜ்லிஸ், மாபெரும் மீலாது விழா ஆகிய முப்பெரும் விழா வரகனேரி பள்ளிவாசலில் 2 அமர்வுகளாக நடைபெற்றது. இதில் மஸ்ஜிதே உமர் அலி பள்ளிவாசல் தலைவர் ராஜா முகமது, முன்னாள் செயலாளர் AMH Abdul Hakeem ஆகியோர் தலைமை வகித்தனர். பள்ளிவாசல் செயலாளர் முகமது உசேன், பொருளாளர் அப்துல் பஷீர், துணைத் தலைவர் நசூருதீன், நிர்வாகி அப்துல் மாலிக், அப்துல் மசீத், அரபுஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளிவாசல் முன்னாள் தலைவர் TPSS Raj Mohammed வரவேற்புரையாற்றினார். பள்ளிவாசல் தலைமை இமாம் ரப்பானி மன்பயி துவக்க உரை நிகழ்த்தினார். அன்னை ஹலீமத்து ஷஹியார் அலி பெண்கள் அரபு கல்லூரி முதல்வர் MSK Nainar Mohammed விழாவை தொகுத்து வழங்கினார். தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை துணைத் தலைவர் முகமது மீரான் மிஸ்பாஹி, திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை வழிகாட்டு குழு உறுப்பினர் முகமது பசீம் தாவூதி ஃபாசில் ரசாதி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்பகுதி இஸ்லாமிய மக்களின் 2 கோடியே 80 லட்சம் செலவாத்து ஓதியதை துவா செய்து எத்தி வைத்தார்கள். மேலும் முகமது பூரா மஸ்ஜித் தலைமை இமாம் முகமது ஷரீப் யூசுபி, பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை தலைவர் முகமது சிராஜுதீன், செயலாளர் அசத்துல்லா யூசுஃபி, பெண்கள் அரபு கல்லூரி பேராசிரியர் முகமது முஸ்தபா ஆகியோர் சிறப்புரையாற்றினார். இதில் நபிகள் நாயகத்தின் போதனைகள், அவர்களின் வாழ்க்கை நடைமுறைகள், அவர்களின் தியாகங்கள் மற்றும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்தினர். விழாவின் முடிவில் பள்ளிவாசல் துணை செயலாளர் ஷாகுல் ஹமீத் நன்றி கூறினார். இதில் அப்பகுதி மதர்சா மாணவ மாணவிகள், இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர்.